ஆயிரம் மாற்றங்கள் நெஞ்செனில் திரும்ப திரும்ப இயக்கங்கள் அது ஒரு அழகிய நிலா காலம் கனவினில் தினம் தினம் உணா போகும் அது ஒரு கூட எங்களுடன் இரவினில் தூங்க இடம் கேட்கும் மலை புதுமொழியை வருமே நேசம் கொண்டு தமிழ் மண்ணை நிலவு சேர்ந்த பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் அது ஒரு அழகிய நிலா காலம் கனவினில் தின தினம் உலா போக்கும் நிலவு சேர்ந்த பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம் அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் மாற்றங்கள் அந்த நினைவுகள் நெஞ்சில் திரும்பிர திரும்பிர ஏக்கங்கள் அன்னை ஊட்டிய பிரிசோற்றில் ஆயுள் முழுக்க மறந்தோம் ஒற்றை கண்ணில் அடிப்பட்டால் பத்து கண்ணிலும் வழி கண்டோம் பள்ளி கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூல் ஒன்றை நெஞ்சு நிர் திரும்பிட திரும்பிடக்கங்கள் அது ஒரு அழகிய நிலா காலம் கனவின் தினம் தினம் அது ஒரு அழகிய நிலா